இனிய தமிழ் அமுது நேயர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போவது தட்ச யாகம். இந்த தட்சனானவன் ஏற்கனவே அவனுக்கு தலையில் தெரியாமல் குதித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு அவனுடைய தந்தை ஒரு பிரஜாபதி தட்சனை ஈர்த்து பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். இந்த பட்டாபிஷேகம் செய்து வைக்கும் பொழுது தட்சனுக்கு தலையால் புரியவில்லை. அவன் அதற்கு பின்னாலே இந்த சந்திரயாக சத்திர யாகத்தில் சரியாக போகாதனால் தான் பெரிய யாகம் ஒன்றை செய்ய வேண்டும் என்று அவன் ஏற்பாடு செய்கிறான். எல்லா தேவர்களையும் எல்லா ரிஷிகளையும் அழைக்கிறான். ஆனால் தன்னுடைய மருமகனான சிவபெருமானை மட்டும் அழைக்கவில்லை. இதை அறிந்து கொண்ட அந்த பிரம்மாவும் அதுக்கு செல்லவில்லை. பிரம்மாவும் செல்லவில்லை, சிவபெருமானும் செல்லவில்லை. ஆனால் சிவபெருமானுடைய மனைவி தட்சனுடைய மகள் சசிதேவி மட்டும் தன்னுடைய தகப்பனார் செய்கின்ற யாகத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். அதற்கு காரணம், எல்லா தேவர்களும் அந்த ரிஷிகளும் அவருடைய ரிஷி தங்களுடைய பத்தினிகளுடன் அந்த யாகத்திற்கு செல்கிறார்கள் என்ற பொழுது அந்த சசிதேவிக்கும் அந்த ஆசை உண்டாகிறது. தன் பிறந்த வீட்டில் செய்கிற யாகத்துக்கு தன்னுடைய சகோதரி எல்லாம் அவரது கணவன்மார்களோடு அங்கே செல்ல இருக்கின்ற பொழுது தான் மட்டும் செல்லாமல் இருப்பது சரியல்ல என்று எண்ணுகிறாள் சசிதேவி. அவள் போய் தன்னுடைய கணவரான சிவபெருமானிடம் வாதாடுகிறாள். நீங்களும் வர வேண்டும் என்று வாதாடுகிறாள். ஆனால் சிவபெருமான் சொல்கிறார், எனக்கு இதற்கு முந்தைய யாகத்திலேயே இந்த தட்சன் எனக்கு உரிய மரியாதை தரவில்லை, என்னை கேவலப்படுத்தினான், என்னை பற்றி கீழ்த்தரமாகவும் பேசினான். அந்த இதற்கு நான் மறுபடியும் சென்று அவமானப்பட தயாரில்லை என்றிருக்கிறாள். ஆனால் சசிதேவி அதை புரிந்து கொள்ளாமல் தன் மேல் தன் தகப்பன் மேல் இருந்த அந்த பற்றினை வைத்துக்கொண்டு தான் பிறந்த வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற அவாவின் காரணமாக அழுகிறாள், அரற்றுகிறாள், சிவபெருமானிடம் கெஞ்சுகிறாள். சிவபெருமான் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் இருப்பதால் நீ இதை பட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றிருந்தால் தெரிந்து கொள் என்று கடைசியில் அவர் செல் என்று சொல்வதற்கு அனுமதி தருகிறார். இதனால் சசிதேவி அங்கு செல்ல வேண்டும் என்று தன் பிறந்த வீட்டுக்கு சென்றால் தனக்கு எல்லா வகையான மதிப்பும் மரியாதையும் சீரும் சிறப்பும் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டு செல்கிறார். அவள் நினைத்திருக்கும் மாறாக அங்கே யாரும் அவளை வரவேற்கவில்லை. அவளுக்கு அதிலிருந்து தெளிவாகிறது, தன்னுடைய தகப்பனார் தனக்கு எந்த விதமான ஒரு மரியாதையோ இல்லை வரவேற்போ எதுவும் கொடுக்கவில்லை என்று நினைக்கிறாள். அவள் அந்த இடத்திலே மிக அவமானமடைந்து அந்த இடத்திலே தான் இருப்பது தன்னுடைய தன்னுடைய கணவனான சிவபெருமானிடம் கைலாசத்துக்கு சென்றாலும் அவர் சொல்லி காட்டுவார். இங்கிருந்தாலும் தனக்குரிய மரியாதை இது இல்லையே என்று அவள் வடக்கு நோக்கி இருந்து அந்த அவள் பெற்றிருக்கிற அந்த யோகத்தின் காரணமாக தனக்குத்தானே அந்த அக்னியை வைத்து கொண்டு அந்த அக்னியிலே அவள் அந்த தன்னுடைய தேகத்தை இழக்கிறாள். இந்த சமயத்திலே இதை போய் நேர நாரதர், எல்லாவற்றிற்கும் கலகத்துக்கு காரணம் நாரதர்னு சொல்வார். நாரதர் சென்று சிவனிடம் கூறுகிறார், நடந்ததெல்லாம் கூறுகிறார். உடனே அவர் சிவன் என்ன செய்கிறார், தனது முடியிலே இருந்து ஒரு முடியை எடுத்து கீழே போடுகிறார். கீழே போட்டவுடன் அது ஒரு பயங்கரமான கருப்பு நிறைந்த உருவமாக வருகிறது. அதற்கு அவர் வீரபத்திரர் என்று சொல்கிறார். வீரபத்திரரை அணுகி, நீ சென்று அங்குள்ள எல்லா அந்த யாகத்தையும் கலைத்துவிட்டு அவர்கள் எல்லாத்தையும் துரத்திவிட்டு அவர்கள் எல்லாம் இருந்தார்கள் அவர் வதம் செய்துவிட்டு வா என்று அனுப்புகிறார். அனுப்பியுடனே அவர் படையோடு வருகிற அந்த வீரபத்திரர் புழுதி பறக்கிறது. அங்கே இருக்கிறவர்களெல்லாம் என்ன செய்வது என்று தெரியாமல் ஆளுக்கு ஒரு பக்கம் மொழியில் ஓடுகிறார். அந்த இருந்த அந்த யாகசாலையெல்லாம் போட்டு ஒன்றுக்கில்லாமல் செய்கிறார் வீரபத்திரர். அடுத்ததாக அங்கிருந்து பார்த்து ஏளனமாக சிரித்தவர்களை எல்லாம் அவர்களெல்லாம் அவர்கள் உண்டான அந்த அந்த என்ன செய்ய வேண்டுமோ என்று ஒருத்தர் மீசை முறுக்கி கொண்டு வந்தால் அந்த மீசையை கட் பண்ணுகிறார். இப்படி எல்லாருக்குமே ஒரு தண்டனை அவர் கொடுத்து கொண்டு செல்லுகின்ற நேரத்திலே அந்த தட்சணை போட்டு அடித்து அவனுக்கு அந்த அவனுடைய தலை தூக்கி யாக குண்டத்திலே போட்டு விடுகிறார். யாக குண்டத்திலே விழுந்த தலை எரிந்து விடுகிறது. இந்த சூழ்நிலை இருக்கிற பொழுது அந்த பிரம்மா நேராக அங்கு செல்கிறார். சென்று சிவனிடம் சொல்கிறார், இது ஒரு யாகம் என்பது நிறுத்தக்கூடாது, அது நடந்தாக வேண்டும், இது செய்தது தட்சன் செய்த தவறு தான் என்று அவரை சமாதானப்படுத்தி அந்த யாக குண்டம் இருக்கிற கூட்டி வருகிறார். கூட்டி வந்த உடனே அந்த இடத்துல சிவனானவன் யாகம் மறுபடியும் நடப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்கிறார். அதே மாதிரி தன்னுடைய மாமனார் தட்சனுக்கு ஆட்டுத்தலையை எடுத்து வைக்கிறார். அங்கு ஏளனமாக பேசியவர்கள் எல்லா எல்லாருக்குமே அந்த தண்டனையிலிருந்து விடுவிக்கிறார். அந்த மீசையை முறுக்கி கொண்டு வந்த பிருகு முனிவருக்கும் அந்த மீசையில் மறுபடியும் அது தலைக்கு செய்யுமாறு செய்கிறார். எல்லோரும் தங்களுடைய தவறை உணர்ந்து அந்த ஈஸ்வரிடம் வந்து காலிலே விழுந்து வணங்கி அவர்கள் அந்த இடத்துல தங்களுடைய தவறுகள்லாம் இது தண்டனை கொடுத்து விட்டீர்கள், எங்களுக்கு இனிமேல் அந்த தண்டனையை வந்து விடுவீங்களே என்று பதறுகிறார்கள். தட்சனும் அந்த தலை வைத்ததுக்கு ஆட்டு தலை வைத்ததுக்கு பின்னாலே தான் செய்த தவறுகளை எல்லாம் எண்ணி இது பண்ணுறான். சிவனிடம் சென்று, நீங்கள் எனக்கு சாபம் கொடுக்கவில்லை, எங்களுக்கு வரம்தான் கொடுத்திருக்கிறீர்கள், இந்த யாகத்தை முடித்து கொடுங்கள் என்று சொன்ன உடனே அந்த பிரம்மாவும் ஈஸ்வரனும் சேர்ந்து அந்த யாகத்தை முடித்து கொடுக்கிறார்கள். இதுதான் தட்ச யாகம் நிறைவாக நிறைவடைந்தது. இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போவது மிக மிக சிறப்பான ஒரு பகுதி. நம்முடைய வீட்டிலே பார்த்தோமேயானால் துருவன் என்பதை பற்றி பார்க்கிறோம். இதை நம்ம வீட்டு பாட்டிகள்லாம் பார்த்தோமேயானால் அவர்கள் நம்மை போன்றிருந்த குழந்தைகளாக இருந்த காலகட்டத்தில் இந்த தட்சிணை பற்றி மிக சீரும் சிறப்புமாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இதை தட்சிணனுடைய அந்த இதை பார்த்தோம். அந்த சமயத்திலே நமக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. அதிலிருந்து இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற கூடிய இந்த பகுதியானது மிக சிறப்பான பகுதி. நம்ம வீட்டிலெல்லாம் இதை மிகவும் துருவ துருவ நட்சத்திரம் என்பதை சொல்லி நமது பாட்டியெல்லாம் சொல்வார்கள். துருவனை பற்றி நாம் படித்தோமே ஆனால் இதில் இருக்கக்கூடிய பக்தியுடன் கேட்டால் நம்முடைய பாவங்கள்லாம் நீங்க பெறும் என்று தீர்க்காயும் தருவார் என்று நமது பாட்டியெல்லாம் சொல்வார்கள். இந்த துருவது துருவனை பற்றி படிக்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு இது மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு துருவன் ஒரு உதாரணமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை சகித்து கொண்டிருக்கிற ஒருவராக துருவனை பார்க்கிறோம். நாளை தினம் துருவனை பற்றி படித்து பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.